தம்பி, ஒரு நல்ல சுடிதாரா எடுத்து காட்டுப்பா.
சார் இது பார்க்குறீங்களா? Two thousand five hundred.
இன்னும் கொஞ்சம் கம்மி ரேட்டில் இருக்கா பாரு.
சார் இது ஓகேவா பாருங்கள், தௌசண்ட் ருபீஸ் வரும்.
இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருக்கா?
இது ஓகேவா? Seven hundred.
ம், உங்கள் கடையிலே இருக்கிறதுலே சீப் ரேட் சுடிதாராக காட்டுப்பா.
சார் இதுதான் லாஸ்ட் குவாலிட்டி, ஃபோர் ஹண்ட்ரட். என்ன குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
பரவாயில்லப்பா, இது ஓகே தான். இதை பேக் பண்ணிடுங்க.
சார் எப்போவுமே பிராண்டடாக குவாலிட்டியாக வாங்குங்க. இப்போ ஏன் சார் இது புதுசாக இருக்குது?
அது வேற ஒன்றும் இல்லைப்பா, வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரிக்கு தான் வாங்கிட்டு போகிறேன். அவளுக்கு இன்னைக்கு பர்த்டே, அதான். அதை பில் போட்டுருப்பா. மித்ரா,
சொல்லுங்கண்ணா.
இந்தாம்மா உன்னுடைய பர்த்டே கிஃப்ட்.
இதெல்லாம் எதுக்குண்ணா?
நீ எப்படியும் ட்ரெஸ் வாங்கியிருக்க மாட்ட, அதனால தான் நானே வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். நீ ஒவ்வொரு வருஷமும் நானே உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துட்றேன்.
நன்றிண்ணா. அண்ணா, எல் சைஸ்ல டிஷர்ட் இருக்கா?
இது ஓகே பாருங்கள், ஃபோர் ஹண்ட்ரட்.
ஆ, இன்னும் ரேட் அதிகமாக கிடைக்குமா?
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்.
ம், நல்லா இருக்கு. இருந்தாலும் இதை விட ரேட் அதிகமாக இருக்கா?
இது ஓகேவா? Thousand rupees.
ம், அப்போ இதை விட அதிகமாக இருக்கா? ரெண்டாயிரம் ரூபாய்க்கு?
ரெண்டாயிரம் ரூபாய்க்கா?
ஆ.
இது ரெண்டாயிரம் ரூபா தான். இது ஓகேவா?
ம், ஓகே, இதை எடுத்துக்கிறேன்.
சரி. ம். இது நம்ம கடை பிராண்ட் ட்ரெஸ் போல இருக்கு.
ஆமாம், என்னோட பர்த்டேக்கு ஓனர் இங்கே தான் எடுத்து கொடுத்தாரு. அதான் இன்னைக்கு அவர் பர்த்டேக்காக வாங்க வந்தேன்.
சரி.
போயிட்டு வரேன்.
காசு கம்மியாக சம்பாதிச்சு ஓனருக்கு அதிக ரேட்டில் ட்ரெஸ் எடுத்தாரா? இவ பணக்காரியா? இல்லை ஓனர் அதிக பணம் வச்சுட்டு இவ்வளோ கம்மி ரேட்டில் ட்ரெஸ் அவன் ஏழையான்னு தெரில. ம், இப்படியும் மனுஷங்கள்லாம் இருக்காங்க. இவ தான் உண்மையான பணக்காரி.